Chengalpattu மாவட்டம் தாம்பரத்தில் குடியிருப்பு பகுதிக்குள் இறந்து மூன்று நாட்களான மாடு அகற்றப்படாததால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். அஸ்தினாபுரம் பகுதியில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக இறந்த மாடு ஒன்று கிடப்பதால் அப்பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். ஆனால் இறந்த மாடை அப்புறப்படுத்தாமல் மாநகராட்சி நிர்வாகம் அலட்சியமாக செயல்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மாடு செத்து மூணு நாள் ஆகுது. யாரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. எல்லாரும் வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. எல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து யாரும் எதுவும் பண்ணலை. இல்லை வண்டி வச்சு இங்கேயே கூட புதைச்சி நாங்கள் காசு கூட எல்லாம் தரோன்னு தான் சொல்லிட்டோம். அது யாரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
மூணு நாளாக இப்படி தான் இருக்குது இந்த இந்த ஏரியா. இப்போ வந்து எதுவும் பார்க்க மாட்றாங்க, போக மாட்றாங்க, ஒன்றும் பண்ண மாட்றாங்க. நாற்றத்தெல்லாம் குழந்தை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? எல்லாம் காலி பண்ணி போயிட்டாங்க. ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு பேர் காலி பண்ணி போயிட்டாங்க இந்த ஏரியா விட்டு. ஆ இது எப்போ எப்போ தான் தீர்வு இதுக்கு? மூணு நாளாக நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிறோம் குழந்தை வச்சுக்கின்னு. ஸ்கூல் போகணும் நாளைக்கு குழந்தைங்க. நாங்கள் நாங்களும் வெளியே கிளம்பணும் இப்போ. வேறு வழி இல்லை, எங்களால் இருக்க முடியல இங்கே.